ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கேரளாவில் Suriya44 படத்தோட ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த ஷூட்டிங்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன நடக்குது, எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு ஷூட்டிங் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். கேரளாவில் எங்கெங்கெல்லாம் அந்த ஷூட்டிங் வந்து நடக்குது அப்படின்றது நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். சில வீடியோஸ்லாம் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, அதை வந்து நம்மலாம் சேனலில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். Suriya44 schedule Kerala எப்படி போய்கிட்டு இருக்கு, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேரளாவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். Suriya44 படத்தோட ஷூட்டிங் வந்து அந்த கேரளாவில் போய்கிட்டு இருக்கு. கேரளாவில் எங்கெங்கெல்லாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கேரளா கொச்சின், கொல்லம் அப்படின்னு ஒரு சில இடங்கள்லாம் வந்து கேரளாவில் அந்த மலை பகுதியாக இருக்கும்ல, அந்த ஏரியாக்கள்லாம் வந்து ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்குங்க, தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே மழையும் பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால அந்த ஷூட்டிங் அப்படின்றத வந்து விட்டு விட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நாளில் வந்து ஃபுல்லாக வந்து ஷூட்டிங் பண்ண முடியலையாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணாவை பார்க்குறதுக்காக ஈகராக வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. யோ யோ நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, கொடுங்கய்யா நானே எடுத்து தரேன் அப்படின்னு செல்ஃபிலாம் எடுத்த மொமெண்ட்ஸ்லாம் வந்து வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம் ஷார்ட்ஸில். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபேன்ஸு கூட இணைஞ்சு ஒரு பயணிக்கிற ஹீரோவை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஹீரோ சூர்யா அண்ணா. கேரளா ஏர்போர்ட்டில் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்த வீடியோ, அதுக்கப்புறம் நடந்து வந்த வீடியோ எல்லாம் போட்டு ஃபேன்ஸ் சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. கேரளாவே சும்மா ஃபயராக இருக்குது. அதாவது தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஏரியாலையும் சூர்யா அண்ணாவுக்கு தரமான ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்குது. அதில் வந்து மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் முட்டி மோதி வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்த டயத்தில் வந்து அவரே ஃபோனை வாங்கி ஒரு செல்ஃபி எடுத்த மொமெண்ட் தான் இது. ஃபேன்ஸ் எல்லா ஃபேன்ஸும் வந்து கொடுத்து வச்சவங்க. அந்த மீசையை பார்த்தீங்களா? இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிக்கு வந்து விட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம அஃபீஷியலாக Suriya44 படக்குழுலேருந்து. அதே மாதிரி மீசை வேறு லெவலான ஒரு ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்குங்க கேரளாவில் அப்படின்றது. இந்த மொமெண்ட்ஸ் வந்து நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரியலை. சூரியனா ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மொமெண்ட்ஸ்க்கு ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தலைவன், இந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. சூரியனா ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாருமே பெருமைப்பட்டுக்கிறணும். அந்த மாதிரி ஒரு மனுஷன். எத்தனையோ ஹீரோக்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரசிகர்களை வந்து மதிக்காமல் ஏ சீப்பா ஓ அப்படின்ட்டு அந்த மாதிரி போயிடுவாங்க. பட் சூர்யா அண்ணாவை பொறுத்தளவு நின்று அந்த ஒரு செல்ஃபி தானே, அவ்வளோதான் உனக்கு வேணும், இந்தாயா எடுத்துக்கியா அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட்ஸ் தான் வந்து கேரளாவில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலையும் நடக்கும் விரைவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூர்யா அண்ணா அந்த கேரளாவில் நடந்து வந்தது, ஏர்போர்ட்லேருந்து வந்தது, அதுக்கப்புறம் வெளியே ஃபேன்ஸ் கூட வந்து ஃபோட்டோ எடுத்தது, எல்லா விஷயம் வந்து வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you all.